வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் இருக்க சிக்ஸ் வந்து விற்பனைக்கு இருக்கக்கூடிய குஞ்சுகள் தான். இது வந்து பார்த்தோன்னா நம்ம பண்ணையில் இருக்கக்கூடிய கட்டு சேவல் கோழிகள் இருக்குது பார்த்தீங்களா, கட்டு கோழிகள். அந்த கட்டு சேவல் பிரீடில் வரக்கூடிய கோழிகளுக்கு ப்ளஸ் கிளிமுக்கு சேவலுக்கும் கிராசிங் பண்ணி பிறந்த குஞ்சு தான் இது. இது ஒரு மூக்கில் பார்த்தோன்னா கட்டை மூக்கு மாதிரி தான் இருக்கும். சாரி, அப்போ அந்த கட்டை மூக்கு விசிறி வால் டைப்பில் தாங்க குஞ்சுகள் இதில் வரும். இது அந்த மாதிரி தான் இருக்கும். வால் லென்த் வரும், எல்லாமே வரும். கிளி மூக்கு மாதிரி மூக்கு மட்டும் இருக்காது, பட் கட்டை மூக்கு மாதிரி வரும். கட்டு சேவல் வளர்க்குறவங்க தாராளமாக வாங்கி வளர்க்கலாங்க. அதுக்கப்புறம் பெருவெட்டில் பெருஞ்சாதியில் வளர்க்கணும் அப்படிங்கிறவங்க இந்த குஞ்சு வாங்கி வளர்த்துக்கலாங்க. நல்ல வெயிட் கெயின் வரும். அப்புறம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் இதை வந்து டெலிவரி வந்து தமிழ்நாடு முழுக்க பண்ணி தருவீங்க. மினிமம் வந்து ஒரு அஞ்சு பேர் எடுத்தீங்கன்னா தாராளமாக டெலிவரி பண்ணி கொடுக்கலாங்க. ஒரு பேர் ரெண்டு பேர் எடு எடுக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் நேரில் வந்து எடுத்துக்கணும். ஏன்னா இது விலை குறைவாக தர தரக்கூடிய குஞ்சுகள் தான் இது, பார்த்துக்கோங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு இருபது குஞ்சு பக்கத்தில் இருக்குங்க நம்மள்ட்ட. திண்டுக்கல் மாவட்ட கோயிலூர் நேரில் வந்து நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாங்க. வணக்கம், Prakash Integrated Farm. Mobile number கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கிட்டு எனக்கு கால் பண்ணுங்கள்.